என் பேர் பாலச்சந்திரன் மாலதி. நான் முல்லையடி பளையில் இருக்கிறேன். நான் BM இண்டஸ்ட்ரியல் என்ற ஒரு கைத்தொழில் ஒன்றை நான் நடத்தி வருகிறேன். நான் ஏற்கனவே வேறு வேறு வேலைகளை போட்டு போய் செய்தேனா, ஆனால் அங்கே வேலை செய்த இடத்துல எனக்கு வந்து எந்த வீட்டு சூழ்நிலைமையை பொறுத்தளவில் சுதந்திரம் அல்லது நான் நினைக்கிற மாதிரி வேலைகள் செய்ய இயலாது. கைத்தொழில்ன்றது எந்த டைமுக்கு எந்த வீட்டு வேலைகளையும் பார்த்துக்கொண்டு என் ஃபேமிலிக்கும் சப்போர்ட் பண்ணிக்கொண்டு எந்த நேரத்துக்கு சரியாக செய்கிறேன்.
எத்தனை தொழில்கள் இருந்தாலும் எமது கட்டுப்பாட்டில் நாம் மேற்கொள்ளும் சுயதொழில் போல் சுதந்திரம் வேறெங்கும் கிடைக்காது. இதை அனுபவம் வாயிலாக உணர்ந்து கொண்டு எண்ணற்ற இடங்களில் பணியாற்றி அந்த வேலைகளில் திருப்தி இல்லாததால் தனது சூழல் பரப்பில் இருந்த சந்தை வாய்ப்பை இனங்கண்டு சுயதொழில் முயற்சியை ஆரம்பித்து முன்னேறிக் கொண்டிருக்கிறார் பாலச்சந்திரன் மாலதி.
இதுதான் என் சொந்த இடம் பல. ஆனால் கூமாங்குளம் நாங்கள் போய் இருந்த இடம். அதனால் அங்கே செய்து கொண்டு வந்தேன். அங்கேயும் நல்ல சேல் போனது. எனக்கு சொந்த இடத்துல வந்து இருந்தால் எங்களுக்கு உறவுகளோட சப்போர்ட்டும் இருக்கும். மற்ற சொந்த இடத்துல தொழில் செய்கிறது எங்களோட முன்னேற்றத்தை இன்னும் நல்லா கொண்டு வரணும். நான் ஒரு தொழில் செய்கிற ஆளுன்றதை வெளியில் தெரியணுமென்றதுக்காக இந்த இடத்துக்கு வந்தேன். இப்போ BM இண்டஸ்ட்ரீஸ்ன்றது என் ஹஸ்பண்டோட பேரும் என் பேரும் பாலச்சந்திரன் மாலதி. அப்போ அதனால் ஹோட்டா BM இண்டஸ்ட்ரீஸ் பேர் வச்சோம். கிட்டத்தட்ட 9-10 பொருள் நாங்கள் உற்பத்தி செய்கிறோம். குரக்கண்மா, சத்துமா, மிளகாய்த்தூள், இறைச்சி சரக்கு, மற்றது சாப்பிட்ற மாதிரி பொப்கோர்ன், கிழங்கு பொரியல், கச்சான், அந்த மாதிரி இதுகள் செய்துட்டு இன்னும் நிறைய செய்கிறதுக்கும் நாங்கள் சில மெஷின்கள் எடுத்திருக்கிறோம். ஆனால் செய்ய ஸ்டார்ட் பண்ணலைன்ற நாங்கள் மெது மெதுவாக தான் எங்களோட தொழிலில் முன்னேறணும். அதனால் அந்த மாதிரி நாங்கள் செய்துட்டு போகிறோம்.
ஒரு கைத்தொழில் நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல நிலம், கட்டிடம், முதலீடு, சட்டப்பதிவுகள் என்பவற்றுடன் வியாபார போட்டிகளை சமாளிப்பதற்கான திறமை, சந்தைப்படுத்தல் யுக்திகள், சிறப்பான முகாமைத்துவ திறன்கள் போன்றவையும் அவசியம்.
வவுனியாவில் தான் நான் தொடங்கினேன். இப்போ அந்த நேரம் எங்களுக்கு பதிவு பிரச்சனைகள் இருந்தது. பதிவு இல்லாட்டி இது செய்ய இயலாது. பிறகு நாங்கள் முயற்சி பண்ணினோம் அந்த பதிவை பெற்றுக்கொள்றதுக்கு. பிறகு பதிவு பிறகு எங்களுக்கு கிடைச்சது டிஎஸ் ஆஃபீஸால். பதிவுக்கு பிறகு நாங்கள் அங்கேயே தான் வச்சு ஒரு வருஷம் 1.5 வருஷம் செய்தோம். பழையில வந்து இங்கே அதை திருப்பி ட்ரான்ஸ்ஃபர் பண்ண வேண்டி இருந்துச்சு. அப்போ அதுவும் எங்களுக்கு ஒரு சவாலாக இருந்துச்சு. அங்கே செய்துட்டு இங்கே உடனே எங்களுக்கு தெரியல. இப்போ குறிப்பிட்ட கேப் வந்து எங்களுக்கு இடைவெளியாக போச்சு எங்களோட தொழிலை திருப்பி ரன் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி சில நேரம் பிஹெச்ஏ பிரச்சனைகள் இங்கே இருக்குது. ஆனாலும் அதுக்கான விஷயங்களை அவங்க சொல்லிக்க அதை செய்யக்க எங்களுக்கு அதை ஓகே பண்ணி தராங்க. அதை விட போட்டியாளர்கள் நிறையவே இருக்கிறாங்க. இப்போ உதாரணமாக நாங்களும் ஒரு இறைச்சி சரக்கு பேக்கெட்டோ அல்லது குரக்கன்மா சத்துமா கொடுத்தா இன்னொரு நிறைய போட்டியாளர்களும் அதே இதை சந்தைக்கு கொண்டு வராங்க. நாங்கள் சேல் பண்ணுறதும் ஒரு சின்ன பைக் தான். அப்போ அந்த பைக்கில் தான் தூர கொண்டு போகிறது. இவருக்கும் வேறு வேலைகள் இருந்தால் சில வேளை சேல் பண்ணுறதுல ஓர்டர்ஸ் வந்தாலும் கொண்டு போய் கொடுக்குறதுல லேட் ஆகினா இன்னொரு ஆள் அந்த கேப்புக்குள்ளே அந்த பொருட்களை கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க. கொரோனா டைமில் வந்து பயணம் செய்கிறதுன்றதே யோசித்து தான் செய்ய வேண்டியிருந்தது. அந்த நேரம் எங்களோட தொழில் ஃபுல்லாகவே அப்படியே ஸ்டக் ஆகினது. இப்போ பக்கெட்டை தொட்டால் கூட கொரோனா இஷ்யூ ஆகும், அப்போ தங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகும் அப்படின்ட்டு அந்த நேரம் எங்களுக்கு அதனால் சேல் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, நிறையவே குறைஞ்சது. அதனால் குறிப்பிட்ட காலம் நாங்கள் அந்த உணவு உற்பத்தியை கொஞ்ச காலம் நிப்பாட்டி இருந்தோம் நாங்கள் ஓரளவு சுமூகமாக வரும் வரைக்கும்.
எமது சமூகத்தில் ஒரு பெண்ணாக தொழில் முயற்சி ஒன்றை ஆரம்பித்து நடத்துவது அவ்வளவு இலகுவாக இருந்துவிடாது. தொழில் முயற்சி சம்பந்தமான பிரச்சனைகள், அச்சுறுத்தல்கள் என்பவற்றை தாண்டி சமூக பிரச்சனைகளை எதிர்கொள்வதே பெரிய சவால். இப்படியான நிலையில் குடும்பத்தின் ஆதரவு மிக முக்கியமானது. அதிலும் திருமணமான பெண்ணுக்கு கணவரின் முழுமையான ஆதரவு இல்லாமல் போனால் அந்த தொழில் முயற்சியை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்வது சாத்தியமற்ற ஒன்றுதான்.
என் கணவர் உண்மையில் சொல்லணும் முழு சப்போர்ட்டிங். என்னென்னு நான் இங்கே வந்து உணவு உற்பத்திகளை செய்கிறது தான் எந்த வேலையாக இருக்குது. பேக்கிங்கும் செய்கிறது நான் தான். ஆனால் கொண்டு போய் சேல் பண்ணுறது, திருப்பி பொருள் வாங்கி கொண்டு வர்றது எல்லாமே அவர் தான். அதே மாதிரி எங்களோட அம்மா மாமியாக்களும் இப்போ பெரிய அளவில் ஒரு ஆர்டர் வந்துட்டேன்டா நான் அவங்கள கூப்பிடுவேன். அப்போ அவங்களும் வந்து எனக்கு ஃபுல் சப்போர்ட் தருவாங்க. நேரம் அவங்களோட வேலைகளை பார்க்காம வந்து செய்வாங்க. அந்த விதத்தில் என் குடும்ப ஆட்கள் எனக்கு உண்மையாக இந்த தொழிலுக்கு சரியான ஆதரவு தராங்க. உண்மையில் பெண்களுக்கு வீட்டோடு சேர்ந்த ஒரு கைத்தொழில் இருக்கிறது சரியான முக்கியம். பெண்கள் வந்து வீட்டோடு இருக்கணுமென்றது தான் நிறைய பேர் எதிர்பார்க்கறது. வீட்டில் இருந்து இனி பிள்ளைகள் இருந்தால் பிள்ளைகளை கவனிக்கணும், வீட்டு வேலை செய்யணுமெண்டு. அந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் குடும்பத்தின் வருமானம் குறையிக்க ஒரு வேலைக்கு வெளிக்கிட போகிக்க கூட சில வேளை சில சவால்கள் வரும். ஆனால் நாங்கள் வீட்டோட ஒரு கைத்தொழில் செய்கிறோம்ன்றது பெரிய ஒரு கிஃப்ட்டுன்னு தான் சொல்லணும். நாங்கள் இந்த கைத்தொழிலை நாங்கள் எங்களோட வீட்டில் சொந்தமாக செய்யிக்க எங்களோட தேவைகளை நாங்களும் கவனித்து கொண்டு மற்றவைக்கும் அந்த வருமானத்தில் நாங்கள் கொடுக்க அதில் சந்தோஷம் கிடைக்கிது. இப்போ அதனால் உண்மையில பெண்கள் தாங்க சும்மா இருக்கிறமன்றது இல்லாமல் ஒரு கைத்தொழில் ஒன்று செய்கிறது அவங்களுக்கு பெரிய ஒரு உதவியாக இருக்கும் அவங்களோட வாழ்க்கைக்கு. நானும் ஒரு கஷ்டப்பட்ட இடத்துலேருந்து இந்த தொழிலை செய்து இப்போ ஒரு நடுத்தர ரீதியில் இந்த குடும்பத்தை வருமானத்தோட போகிறதுக்கு ஏற்ற சூழ்நிலைமையை உருவாக்கி தந்திருக்கு. இப்போ அதே மாதிரி இன்னும் நிறைய பெண்கள் அப்படி இருக்கிறாங்க, எங்களோட கிராமங்களே இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஆட்களை பார்த்து அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கொடுக்க வேணும். அவங்களும் அதில் வேலை செய்து அவங்க தங்களோட குடும்பத்தின் சில தேவைகளை இதனால் பூர்த்தி செய்யணும். சேல் வந்து நான் குறிப்பிட்ட இடங்களுக்கு மட்டும் செய்கிறேன். பெரிய ஒரு ஆர்டராக நான் வெளிநாடுகளுக்கு அனுப்ப வேணும். அதே மாதிரி இலங்கையிலேயும் ஃபுல்லாக BM இண்டஸ்ட்ரீஸ்ன்றது பெரிய அளவில் எல்லாருக்கும் தெரிய வரணும்.
இளைஞர்களே, அரச துறைக்கான வாய்ப்புகள் குறைவடைந்து வரும் அதே நேரத்தில் தனியார் துறையினர் குறைந்த ஊதியத்தில் அதிகமான உழைப்பை சுரண்டி வருகின்றனர். குறிப்பாக குடும்பத்தின் வறுமை நிலையை நீக்கி பொருளாதார பலத்தை அதிகரிக்கும் நோக்கில் தொழில் புரியும் எண்ணற்றோர் இதனால் பாதிக்கப்படுகின்றனர். இந்த நிலை மாற வேண்டுமாயின் எம்மிலிருந்து பலவிதமான தொழில் முயற்சிகள் உருவாக வேண்டியது அவசியம். பாலச்சந்திரன் மாலதியின் தொழில் முயற்சி அனுபவங்கள் நிச்சயமாக உங்கள் சுயதொழில் முயற்சிகளுக்கு உந்துதலாகவும் வழிகாட்டியாகவும் அமையும்.